திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் ரவிக்குமார் என்பவர் தனியார் ரியல் எஸ்டேட் உரிமையாளரை தகாத வார்த்தையால் பேசி கொலை மிரட்டல் விடுத்ததாக பாதிக்கப்பட்டவர் கோவை மாநகர் காவல் ஆணையரிடம் புகார் கோவை சித்தா புதூர் பகுதியில் ரியல் எஸ்டேட் தொழில் நடத்தி வருபவர் முரளிதரன் இவருக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வழக்கறிஞர் ரவிக்குமார் அறிமுகமாகியுள்ளார் ரவிக்குமாரும் முரளிதரனும் சேர்ந்து தொழில் செய்து வந்தனர் பின்னர் ரவிக்குமார் செயலில் அதிருப்தி அடைந்த முரளிதரன் அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து பைசல் செய்துவிட்டார் பின்னர் ரவிக்குமார் முரளிதரன் வீட்டிற்கு சென்று அவரது மனைவி தகாத வார்த்தையால் திட்டியும் வீட்டின் கேட்டை சேதப்படுத்தி ரகளில் ஈடுபட்டார் பின்னர் இதுகுறித்து சரவணன்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு பின்னர்

சொல்லாமல் விடமாட்டேன் என்று மிரட்டி சென்றுள்ளார் தன் உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் உடனடியாக வழக்கறிஞர் ரவிக்குமாரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என தனியார் ரியல் எஸ்டேட் உரிமையாளர் முரளிதரன் கோவை மாநகர் காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளார் இதே ரவிக்குமார் தான் நேற்று அவரது நண்பர்களுடன் சிகப்பு நேர சொகுசு காரில் அந்த பகுதியில் சுற்றித் திரிந்தபோது காவல்துறையினர் மது போதையில் வாகனத்தை ஓட்டியதாக கூறி அவர்களை ஆட்டோவின் வீட்டுக்கு அனுப்பி வைத்தது குறிப்பிடத்தக்கது என்னோடய பேர் முரளிதரன் நான் கோயம்புத்தூரில் ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் நடத்திட்டு வரேன் ஒரு கடந்த ஐந்து ஆண்டுகளாக நான் இங்கே ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன் ரவிக்குமார் என்ற ஒரு திமுக வழக்கறிஞர் ஒரு ஐந்து ஆண்டுக்கு முன்னாடி நமக்கு பழக்கமாகி இந்த லீகல் ஒப்பீனியன்லாம் பார்த்துட்டு அதில் சின்ன சின்ன ப்ரோக்கரேஜஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தார் அந்த வகையில் அவரோட நடவடிக்கை சரியில்லாத காரணத்தினால அவர்கிட்ட வந்து நம்ம விலகிட்டோம் இதை பர்சனலாக வெஞ்சன்ஸாக மைண்டில் வச்சுட்டு ரிப்பீட்டடாக நம்ம நம்ம மேலேயும் நிறுவனத்து மேலேயும் நம்மளோட குடும்பத்து மேலேயும் தொடர்ந்து எதாவது தாக்குதலோ இல்லை கொலை மிரட்டலோ இதே மாதிரி பண்ணிகிட்ருக்காரு இருக்காரு அது மட்டும் இல்லாமல் எங்களோட பங்குதாரர் வீட்டுக்கு போய் தகராறு பண்ணுறது இந்த மாதிரி ரிப்பீட்டடாக இந்த மாதிரி வேலைகளை பண்ணிகிட்ருக்காரு ஸோ நேற்று இரவு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணிக்கு நாங்கள் வந்து ஆஃபீஸ்லேருந்து கீழே இருக்கும்போது கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு வந்து நேற்று எங்கள் மேலே கார் விட்டு ஏற்ற குணமுயற்சி பண்ணியிருக்காரு அதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து எல்லாமே நாங்கள் வந்து இன்றைக்கி சிட்டி போலீஸ் கமிஷனர் கோயமுத்தூரில் வந்து சாரை வந்து மீட் பண்ணி இன்றைக்கி அவர்கிட்ட வந்து எல்லாம் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் ஸோ இது இது தொடர்பாக கண்டிப்பாக அவர் வழக்கு எடுக்குதுன்னு சொல்லியிருக்காரு ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்று போலீஸ் போலீஸை உடனே வரவழைச்ச உடனே அவங்க வந்து கேட்கும்போது அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வீடியோ எடுத்திருக்காங்க அந்த வீடியோவில் எல்லாம் ஷேர் ஆகிட்டுருக்கு ஸோ அதில் பார்த்தீங்கன்னா போலீஸ்கிட்டே அவ்வளோ வாக்குவாதம் பண்ணிகிட்ருக்காரு நான் டிஎம்கே அட்வொகேட் ஏன்னா யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அராஜகம் இருக்காரு ஸோ தயவு செஞ்சு இது எல்லாமே நீங்கள் தான் வந்து இவன் இந்த ரவிக்குமார் என்ற அட்வொகேட்டுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் ஆகிருந்தேன் அப்படின்னா நேற்று என் மேலே வந்து ஆக்சிடென்ட் பண்ணியிருப்பார் இடிச்சிருப்பார் அந்தளவுக்கு ஒரு வேகமாக வந்து என் மேலே வந்து இடிக்க வந்தார் முயற்சி பண்ணார் அதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து எல்லாமே நான் கொடுத்துருக்கேன் நேற்று முன்தினம் நேற்று முன்தினம் இருந்தது வந்து இல்லை மது போதையில் இருந்தாரா இல்லையான்னு தெரியலிங்க அதுக்கப்புறம் தான் எல்லாம் வந்து அவர் கேப்சர் பண்ணும்போது தான் தெரிஞ்சது அவரோட வண்டி ஃபுல்லாக பாட்டில் இருந்தது கூட வந்தவங்க ஒரு நாலஞ்சு பேர் கூட இருந்திருக்காங்க காரில் அது என்ன நோக்கத்துக்காக வந்திருக்காங்கன்னு தெரியல எனக்கு இவர் இவர் மேலே ஆல்ரெடி இருபத்தி மூணு இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி ப இருபத்தஞ்சிலே வந்து இவர் மேலே நாங்கள் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கோம் சரவணப்பட்டி ஸ்டேஷனில் அது தொடர்பாக இப்போ வந்து அவர் வந்து ஒரு முன்ஜாமீனில் தான் வாங்கிட்டு இப்போ ஏபியில் தான் இருக்கிறார் அது வாங்கினதுக்கப்புறமும் எந்த ஒரு பயமும் இல்லாமல் தொடர்ந்து எங்கள் மேலே வந்து எங்கள் நிறுவனத்து மேலேயும் எங்களோட வேலையை செய்யக்கூடிய அத்தனை பேர்த்து மேலேயும் டெய்லி ரிப்பீட்டடாக அவர் வந்து எங்கள் மேலே அவதூறு பண்ணிகிட்ருக்காரு அதாவது குடும்பத்தையும் பர்சனலாகவும் ஆஃபீஷியலாகவும் எல்லா சைட்லேயும் பார்த்தீங்கன்னா டெய்லி இதே ஒரு மென்டல் டார்ச்சராக பண்ணிகிட்டு இருக்காரு தயவு செஞ்சு இதை வந்து சரியான இதை கொண்டு போய்ட்டு அவருக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்குன்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன் அவர் எனக்கு தெரிஞ்ச எந்த போஸ்டிங் கிடையாதுங்க அவர் இப்போ கொடியை வச்சுக்கிட்டு கட்சியோட பேரை வச்சுக்கிட்டு பேரை கெடுக்கிற விதியமா இவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு நாங்க எந்த கட்சியில இருக்க